அஸ்ஸலாமு அலைக்கும். தினமணி பத்திரிகையில் வெளிவந்திருக்கும் ஒரு முக்கிய செய்தி படிக்கிறேன், கேட்பீராக. அமெரிக்க துணை அதிபர் நாளை இந்தியா வருகை. வட மாநிலங்களில் மட்டும் சுற்றுப்பயணம். அமெரிக்க துணை அதிபர் ஜேடி வான்ஸ் தனது குடும்பத்துடன் இந்தியாவுக்கு ஏப்ரல் 21 முதல் 24 வரை பயணம் மேற்கொள்ள இருக்கிறார். அப்போது பிரதமர் நரேந்திர மோடியுடன் பொருளாதாரம், வர்த்தகம், பிராந்திய அரசியல் விவகாரங்கள் குறித்து வான்ஸ் விவாதிப்பார். நாளை தில்லி வந்தடையும் அவர் இந்தியாவில் கலாச்சார பெருமை மிக்க இடங்களுக்கு சென்று பார்வையிடுவார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அவரது பயண திட்டம் வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி தென் மாநிலங்களுக்கு அவர் வருகை தரப்போவதில்லை என்பது தெளிவாகிறது. துணை அதிபரின் மனைவி உஷா சிலுகுரி ஆந்திர பிரதேசத்தை பூர்வீகமாக கொண்டவர். உஷாவின் பெற்றோர் 1970ஆம் ஆண்டு தொடக்கத்திலேயே இந்தியாவில் இருந்து அமெரிக்காவுக்கு குடிபெயர்ந்துவிட்டனர். பாரம்பரியமாக கல்வியில் சிறந்து விளங்கி வரும் குடும்பத்தை சார்ந்தவர் உஷா. உஷாவின் தாத்தா ராம சாஸ்திரி சென்னை ஐஐடியில் பேராசிரியராக இருந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் துணை அதிபரின் மனைவி என்ற கௌரவத்துடன் உஷா சிலுகுரி வான்ஸ் தனது பூர்வீகமான இந்தியாவுக்கு முதல் முறையாக வருகிறார். இந்த நிலையில் அவர்கள் தென் மாநிலங்களுக்கு வருகை தரமாட்டார்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாளை தில்லி வந்தடையும் வான்ஸ் மற்றும் குடும்பத்தார் அங்குள்ள பிரபல நட்சத்திர விடுதியில் தங்குகிறார்கள். அங்குள்ள பாரம்பரியமிக்க தலங்களை பார்வையிடும் அவர்கள் அன்றிரவு பிரதமர் அளிக்கும் விருந்தில் கலந்து கொள்ளுகிறார்கள். அதன்பின் ராஜஸ்தான் தலைநகர் ஜெய்ப்பூர் செல்கிறார்கள். அங்கு பாரம்பரியமிக்க ராம்பாக் அரண்மனையில் தங்குகிறார்கள். அடுத்த நாள், அதாவது செவ்வாய்க்கிழமை, அவர்கள் ஜெய்ப்பூரில் உள்ள பாரம்பரியமிக்க சுற்றுலா தலங்களை பார்வையிடுகிறார்கள். அதனைத் தொடர்ந்து ராஜஸ்தான் சர்வதேச அரங்கத்தில் நடைபெறும் முக்கிய நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உரையாற்றுகிறார் வான்ஸ். அதற்கடுத்த நாளான புதன்கிழமை தாஜ்மஹாலை பார்வையிடும் அவர்கள் மாலை ஜெய்ப்பூர் திரும்புகிறார்கள். அதனைத் தொடர்ந்து வியாழக்கிழமை ஜெய்ப்பூரிலிருந்து அவர்கள் அமெரிக்கா புறப்படுவார்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. நன்றி.